என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் உனக்கென கொண்டு வந்திருக்கின்ற செய்தி உனக்கு கேட்பதற்கு விசித்திரமாக இருக்கலாம். ஆனால் இது உண்மை. கருப்பன் உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த உண்மையை உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். ஆனால் நான் அதை சொல்வதோடு இன்று நிறுத்திவிடப் போவது கிடையாது. அதற்கான தீர்வையும் நான் உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். இந்த விஷயம் உன் வீட்டு குளியலறையில் நடந்து கொண்டிருக்கின்றது. உன் வீட்டு குளியலறையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயத்தை தான் உனக்கு உன் அப்பன் கருப்பன் நான் என்னவென்று சொல்ல வந்திருக்கிறேன். என்ன நடக்கிறது என்று என் குழந்தை நீ புரிய முடியாமல் இருக்கும் காலங்கள் எல்லாமுமே இந்த கருப்பன் உனக்கு என்ன நடத்தப் போகிறேன் என்பதனையும் ஒவ்வொரு முறையும் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஒரு பிரச்சனை இருக்கிறது என்று சொன்னால் கருப்பன் அதற்கு தீர்வையும் கொடுத்து விட்டால் உன்னால் நீ இழந்த சந்தோஷத்தை மீட்டெடுக்க முடியும் அல்லவா? இந்த பிரச்சனையிலிருந்து உன்னால் நிச்சயமாக மீண்டு வந்துவிட முடியும் அல்லவா? அதனால்தான் உன்னை சுற்றி ஒவ்வொரு விஷயங்களையும் உண்மைகளையும் உனக்கு என்னவென்று சொல்லிவிட இந்த கருப்பன் நான் வந்திருக்கின்றேன். உன்னோடு நான் பயணிக்கும் இந்த நேரங்கள் உனக்கு என்னவாகும் என்பதனை எல்லாம் நிறைவாக உனக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். மனநிறைவோடு உனக்கு ஒவ்வொன்றையும் தெளிவுபடுத்த வேண்டும். கருப்பனுக்கு நேரம் போகாமலும் வரவில்லை. என் பிள்ளையிடம் சில விஷயங்களை சொல்லிவிட்டோமானால் என் பிள்ளை அந்த விஷயத்தில் தன்னை மாற்றிக்கொள்ளும், தன்னை திருத்திக் கொள்ளும், மீண்டும் அந்த தவறு தன் வாழ்க்கையில் நடக்காதபடி தன்னை பார்த்து கொள்ளும் என்கின்ற ஒரு நம்பிக்கையில்தான் உனக்கு இதனை சொல்லிவிட உன் கருப்பன் நான் வந்திருக்கின்றேன். என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தை நீ யோசித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நேரம் நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் நடத்துகின்ற மாற்றங்களை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் காலம் இந்த கருப்பனின் அருளாசிகளோடு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாகவே புரிந்து கொள்ள வேண்டும். மனம் நிறைவோடு என் பிள்ளை நீ எதை ஏற்றுக்கொள்ள எண்ணினாலும் சரி, அது உனக்கு நம்பிக்கையையும் பெருமகிழ்ச்சியையும் நிச்சயமாக கொடுக்கும். இத்தனை நாளும் என் பிள்ளை நீ இழந்ததையெல்லாம் நினைத்து ஒருபோதும் கலங்காதே. உனக்காக நான் என்ன வேண்டும் என்று யோசிக்கிறேனோ அதையெல்லாம் நான் சரியாகவே உன் கண் முன்னால் நடத்திவிட எண்ணுகின்றேன். உன்னை ஆட்டி படைத்த துன்பங்கள் உன்னை விட்டு நீங்க வேண்டும். உன்னை ஆட்டி படைத்த விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை உறுதிபட கொடுக்க வேண்டும்.
எவ்வளவோ விஷயங்களையும் இந்த கருப்பன் முன்னின்று உனக்கு நடத்திய பிறகும் கூட இன்னமும் சில விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கே தெரியாமல் உன் பின்னால் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. நீ தினமும் குளித்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு விஷயம் உன் காலையும் உன் தலையையும் மீண்டும் மீண்டும் தொடுகிறது. அது எதனால் அந்த நேரத்தில் தொடுகிறது? அது உன்னை தொடுவது நல்லதா கெட்டதா? அதை எப்படி விரட்டுவது என்பதனை எல்லாம் உனக்கு சொல்லிவிட கருப்பன் நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எப்பொழுதுமே நாம் எதற்குமே அவ்வளவு சுலபமாக பயப்பட மாட்டோம். ஆனால் எவ்வளவு கல் நெஞ்சு கொண்டவர்களுக்கும் சில நேரங்களில் சில விஷயங்கள் பய உணர்வை கொடுத்துவிடும். ஒரு பிள்ளையை நான் உதாரணத்திற்கு சொல்லவா? என் குழந்தை ஒன்று எப்பொழுதுமே பயமில்லாமல் தான் தனித்து இருப்பது போல, இந்த வாழ்க்கை தனக்கு எல்லாவற்றையும் கொடுக்கிறது என்பது போல எப்பொழுதுமே சொல்லிக் கொண்டிருப்பார்கள். அவர்கள் சொல்வது போல எல்லா விஷயங்களுமே என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று யோசிக்கும் பொழுது இந்த நேரம் அவர்கள் நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து வருந்தாமல் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய சில விஷயங்களை பற்றி எண்ணிக்கொண்டு இந்த வாழ்க்கையில் பலவற்றையும் அவர்கள் பலமுறை தொலைத்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் தனித்திருப்பது என்னவோ பெருமை என்று நினைத்துவிட்டு எல்லோரும் ஓர் அறையில் இருக்க இவர்கள் மட்டும் இன்னொரு அறையில் படுத்து உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு நாள் இரவு கனவு, அதுவும் சற்று பயங்கரமான கனவு, உண்மையாகவே நடந்தது போல அவர்களுக்கு தென்படுகிறது. அருகில் யாரோ அமர்ந்திருப்பது போல தோன்றுகிறது. வெளியில் கதவை யாரோ தட்டுவது போல தோன்றுகிறது. இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் அவர்களுக்குள் தோன்ற தொடங்கியதும் அலறி அடித்து கொண்டு எழுந்திருக்கின்றவர்கள் உறக்கமில்லாமல் தவிப்பதோடு மட்டுமல்லாமல் மனதில் தோன்றுகின்ற படபடப்பு அது அடங்கிவிடவில்லை. உடனே பக்கத்து அறையில் இருக்கின்றவர்களை தேடி ஓடுகிறார்கள். பயப்படவில்லை என்று சொல்லிவிடலாம் வாய்வழியாக, ஆனால் அவர் மனதிற்கு தெரியுமல்லவா இப்படி ஒரு பயம் வந்தது என்று. இது போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏதாவது ஒரு தீமைகளின் சூழ்ச்சிகளினால் தான் நடக்கும். கனவுகளும் அதில் தோன்றுகின்ற சில விஷயங்களும் கற்பனைகள் என்று சொல்லிவிட முடியாது. சில நேரங்களில் உன்னை சுற்றி இருக்கின்ற செய்வினைகளும் பில்லி ஏவல் சூனியங்களும் இதுபோன்று உன்னை பயமுறுத்தும். அதுபோலத்தான் இந்த கருப்பன் சொல்கின்ற விஷயம். உன்னுடைய குளியல் அறையில் இது போன்ற ஒரு சம்பவத்தை இது அரங்கேற்றுகிறது என்றால் அதனை நாம் அவ்வளவு சுலபமாக விட்டுவிட முடியாது. அதனை நாம் அவ்வளவு சுலபமாக கடந்து விடவும் முடியாது. இதை என்னவென்று நாம் உடனடியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதனை என்னவென்று நாம் உடனடியாக புரிந்து கொள்ள வேண்டும்.
நிச்சயமாக என் குழந்தையே, என்னாலும் எதையும் சொல்லி இந்த கருப்பன் முன்னின்று உனக்கு ஒன்றை சொல்லும் பொழுது அதனை எல்லாம் நீ கவனமாக உணர்ந்து கொண்டு உன் வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழ்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. கருப்பன் உனக்கு எதை கொடுக்க எண்ணுகிறேனோ அதையெல்லாம் எப்பொழுதுமே நான் சர்வ நிச்சயமாக உனக்கு தெளிவோடு நடத்தி தருவேன் என்பதனை நீ மறக்காதே. எதிர்வரக்கூடிய நேரங்கள் உனக்குள் இருக்கின்ற அத்தனை மாற்றங்களையும் நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுக்கும். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்லும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது, இந்த கருப்பன் உன்னை நான் தொடரும் பொழுது நிச்சயமாக என் பிள்ளை இதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பனின் அன்பு எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை தரக்கூடியது என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இதை உனக்கு சொல்ல வந்ததற்கு ஆழமான காரணம் ஒன்று உண்டு. உன்னை விட்டு வெளியேறுகின்ற ஒரு விஷயம்தான் மீண்டும் உன்னை தொடர்கிறது. என் குழந்தையே, அதாவது நீ குளிக்கும் பொழுது அது உனக்குள் இருந்து வெளியேற வேண்டிய கட்டாயம் அதற்கு வருகின்றது. அதே நேரம் அது மீண்டும் நீ குளித்து முடித்ததும் உனக்குள்ளேயே செல்ல முயற்சி செய்கிறது. நீ நினைக்கலாம் அது என்னவென்றும் ஏதுவென்றும், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை என்று கூட நீ நினைக்கலாம். என் வார்த்தைகளில் உனக்கு நம்பிக்கை இல்லாமல் கூட போகலாம். ஆனால் கருப்பன் உனக்காக உன் முன்னால் சொல்கின்ற இந்த விஷயம் நான் யோசித்து எல்லாம் உன்னிடம் சொல்லவில்லை. உன்னை சுற்றி இது நடப்பதை நான் கண்கூடாக கண்டேன். எதிர்மறையான ஒன்று உன் உடலில் இருந்து வெளியேறி அது மீண்டும் உனக்குள்ளேயே சென்றுவிட முயற்சி செய்கிறது. இத்தனை நாளும் அது அதைத்தான் தொடர்ந்து கொண்டிருந்திருக்கிறது. ஆனால் இதை கருப்பன் அறிந்த பிறகு மீண்டும் இதை உன் உடலுக்குள் செல்ல நாம் அனுமதிக்க கூடாது. இதை நான் உன்னை விட்டே தொலைதூரமாக விலக்கி வைக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் இது இருக்கவே கூடாது என்ற ஒரு நிலையை நான் உருவாக்க நினைக்கிறேன். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் தெரிந்து கொண்டு, உனக்கு என்னவாகும் இந்த வாழ்க்கை என்பதனை எல்லாம் புரிந்து கொண்டு, கருப்பன் உன்னோடு நின்று உனக்கு எடுத்துச் சொல்லும் எல்லா காரியங்களிலும் நீ அதற்கான மாற்றத்தை உருவாக்க தொடங்கு. உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமுமே சரியாகவே நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் தெளிவாகவே நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். கருப்பன் சொல்லும் ஒவ்வொரு சொல்லும் உன் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றும். உனக்கு வேண்டியபடி அத்தனை அதிசயங்களையும் எடுத்துச் சொல்லும். கருப்பன் என்னவாகும் என்றும் ஏதுவாகும் என்றும் நான் யோசிக்கிறேனோ அதையெல்லாம் நீ கவனத்தில் கொண்டு உன் வாழ்க்கையை நல்லபடியாக நம்பிக்கையோடு வாழ்ந்திட வேண்டும். என் குழந்தையே, கருப்பன் உன்னை சுற்றி வந்து உனக்கு இத்தனை நுணுக்கமான ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால் அந்த நேரமே என் பிள்ளை நீ விழித்து கொள்ள வேண்டும்.
இந்த தருணத்தை தாமதிக்காமல் உன் வாழ்க்கையிலிருந்து கடந்து உன் வெற்றியை நோக்கி நீ பயணப்பட வேண்டும். நான் சொல்வதை எல்லாம் நீ நிலையாக உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நான் வந்து என்னவெல்லாம் நடத்துகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? உனக்காக நான் உன் முன்னால் தருகின்ற எல்லா விஷயங்களிலும் நீ நிச்சயமாக மனமகிழ்ச்சி அடைந்து விடுவாய். உன்னை தேடி நான் வருகின்ற பொழுது இனி என்னாலும் இந்த வாழ்க்கை உனக்குரிய நம்பிக்கையை உன் முன்னால் உறுதிப்படுத்துவதை நீ எப்பொழுதுமே கவனமாக தெரிந்து கொள்வாய். இத்தனை காலமும் நான் சொல்லக்கூடிய சொற்களில் நீ ஒவ்வொன்றையும் உன் வாழ்க்கையானதை மீட்டு கொண்டு வருகிறாய். அது உண்மை. அதுபோலத்தான் இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களிலிருந்தும் நீ உன்னை மீட்டு கொண்டு வந்து விட வேண்டும். கருப்பன் இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு எந்த கவலையும் தேவையில்லை. இந்த கருப்பன் நான் இருக்கும் பொழுது என் பிள்ளை எதற்குமே நீ கலங்கிவிட தேவையில்லை. நான் சொல்வதற்கு தீர்வையும் நான் உனக்கு கொடுக்க நினைக்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களுக்கான தெளிவையும் நான் உனக்கு கொடுக்க நினைக்கின்றேன். என் குழந்தையே, நான் சொல்வது போல சில அறிகுறிகள் உனக்கு இருக்கிறது என்றால், அதாவது எப்பொழுதுமே நீ செய்கின்ற காரியங்கள் தோல்வியில் முடிந்தால், எப்பொழுதுமே உன்னுடைய சிந்தனைகளும் உன்னுடைய எண்ணங்களும் தோல்வியை தழுவிக்கொண்டிருந்தால், எந்த நேரமும் உன்னை சுற்றி கஷ்டங்கள் மட்டுமே வந்து கொண்டிருந்தால், நீ நினைப்பது ஒன்றும் நடப்பதும் ஒன்றுமாக இருந்து கொண்டிருந்தால், நீ சிரிக்க நினைத்தால் கூட அந்த சிரிப்பு உனக்கு முழுமையாக அனுபவிக்க முடியாததாக இருந்தால், எதிர்பார்க்கின்ற சந்தோஷம் உன் வாழ்க்கையில் கிடைக்காமல் இருந்தால், உன் மீது அன்பு கொண்டவர்களும் உன்னை வெறுக்க தொடங்கினால், நீ எவ்வளவுதான் விஷயங்களை செய்தாலும் அந்த விஷயத்தை உனக்கு நடத்த விடாமல் தடுத்து நிறுத்தினாலும், இனி எல்லாமுமே உனக்கே எல்லாவற்றையும் தெளிவாகச் சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பன் என்ன நடக்கிறேன் ஏது நடக்கிறேன் என்பதனை எல்லாம் நான் சொல்லும் பொழுது அந்த இடத்தில் நீ அதற்கான சரியான புரிதல்களை கொண்டு வந்து விட வேண்டும். உனக்கான நிறைவான எண்ணங்களை நீ தந்துவிட வேண்டும். பல மாற்றங்களை நான் உனக்கு எடுத்துச் சொல்லும் இந்த வேளை நான் எப்பொழுதுமே உனக்குரிய சிந்தனைகளை உன் வசமாக்கி உன்னை மீட்டெடுக்க வருகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை ஆட்டி படைத்த துன்பங்கள் எல்லாமுமே உன்னை விட்டு விலகிக் கொண்டே இருக்கிறது என்றால் அது வேறு. உனக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது என்றால் அது வேறு. நீ ஆசைப்பட்டது போல உன் வாழ்க்கையில் எல்லாமும் நடக்க தொடங்கிவிட்டது என்றால் இந்த வார்த்தைகள் உனக்கு பொருத்தமானது அல்ல.
யார் ஒருவர் உண்மையில் பிரச்சனையிலும் சோதனையிலும் எப்பொழுதும் எதிரிகள் துரோகிகள் என்று இவர்களின் தொல்லையிலேயே இருந்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு மட்டுமே இந்த கருப்பன் சொல்கின்ற வாக்கு பொருத்தமானது என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரமும் நான் சொல்லும் இந்த விஷயங்களும் உனக்குள்ளிருந்து நடத்துவதை நீ என்னவென்று புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை சுற்றி வரும்பொழுது இதையெல்லாம் என்னவென்று தெரிந்து கொள்ள நீ தயாராகிவிடு. இத்தனை காலமும் என் பிள்ளை பட்ட கஷ்டங்களை எல்லாம் மறந்து இனி உனக்காக நான் என்ன கொடுக்க யோசிக்கிறேன், ஏது கொடுக்க யோசிக்கிறேன் என்பதனையும் நீ உணர்ந்து விட்டால் அது போதும். இந்த இடத்தில் கருப்பன் சொல்லும் எல்லா சொல்லும் உன் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றட்டும். கருப்பன் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்குள் இருக்கின்ற உண்மைகளை உனக்கு நடத்தி கொடுக்கட்டும். இதுவரையிலும் என் பிள்ளை அனுபவித்த துன்பங்களை எல்லாம் நினைத்து இனிமேல் கலங்காதே. உனக்காக நான் வரக்கூடிய நேரங்களை எல்லாம் நினைத்து நீ வருந்தாதே. உன்னை சுற்றிலும் நான் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கான அதிர்ஷ்டத்தை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பன் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டு உன் அப்பன் சொல்வதை தெரிந்து கொள். பொதுவாக இது போன்ற அறிகுறிகள் இருக்கிறவர்கள், அதாவது பிரச்சனைகளை சுற்றி வைத்து கொண்டு இருக்கின்றவர்கள், குளிக்கின்ற நீரில் கொஞ்சம் கல் உப்பையும் ஒரு துளசி இலையையும் கலந்து குளிக்க வேண்டும். அப்படி குளிக்கும் பொழுது அவர்களுக்குள் இருக்கின்ற எதிர்மறையான விஷயங்கள் வெளியேறும். அதே நேரம் வெளியேறிய எதிர்மறையான விஷயங்கள் மீண்டும் உடலுக்குள் செல்லாமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? உன் வீட்டு குளியலறையில் ஒரு மண்ணாலான அகல் விளக்கை எடுத்துக்கொள். அதில் நிறைய கல் உப்பை போட்டு வைத்துவிடு. கொஞ்சம் மஞ்சள் பொடியையும் அதில் தூவிவிடு. அதனை உன் வீட்டு குளியலறையில் உயரமான இடத்தில் வைத்துவிடு. நிச்சயமாக அந்த இடத்தில் உனக்கு நடக்கக்கூடிய பல விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். உனக்கான நேரங்களை என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்வாய். கருப்பன் சொல்வது புரிகிறதா? உன் உடலுக்குள் இருந்து வெளியேறுகின்ற அந்த எதிர்மறையான விஷயம் அந்த கல் உப்பிற்குள் சென்று சேர்ந்துவிடும். மீண்டும் அது வெளியே வராது. அத்தோடு அது அழிந்துவிடும். அந்த கல் உப்பு மஞ்சளினுடைய நிறமும் மாறத் தொடங்கிவிடும். இதுதான் உண்மை. இதை நீ ஒரு வாரத்திற்கு அதில் வைத்துக்கொண்டு மீண்டும் மாற்ற வேண்டும். குளிக்கின்ற தண்ணீர் போகின்ற பாதையில் அந்த கல் உப்பையும் மஞ்சளையும் கரைத்து விட்டுவிடு. மீண்டும் அதுபோல செய்து வைத்துவிடு. நிச்சயமாக மிக விரைவாக காலம் முழுவதும் இதை செய்து கொண்டிருக்க வேண்டுமா கருப்பா என்று நீ நினைக்கலாம். இல்லை என் குழந்தையே, நிச்சயமாக இது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகச்சரியான மாற்றத்தை கொடுத்த பிறகு அதை நீ கைவிட்டு விடலாம். உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை உனக்கு கொடுக்க தொடங்கியதும் இதை நீ நிச்சயமாக விட்டு விடலாம். உன்னோடு நான் இருப்பதையும் உன்னை தொடரும் இந்த நேரங்களையும் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய காலம் இது.
உனக்காக நான் வரக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் இருந்து நடத்துவதையெல்லாம் நீ எப்பொழுதுமே தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நல்லது நடக்கட்டும். இந்த கருப்பனின் அருளாசிகளோடு உன் வாழ்க்கையில் பல நன்மைகள் உன்னை சுற்றி வந்து நடந்து கொண்டிருக்கட்டும். எதற்கும் கலங்காமல் இரு. உன்னை தேடி நான் வருவது போல இந்த வாழ்க்கையும் உனக்கு எல்லாவற்றையுமே தெளிவாக எடுத்துச் சொல்லும். இந்த வாழ்க்கை நீ விரும்பியது போல அத்தனை விஷயங்களையும் உனக்கு மனநிறைவோடு நடத்தி கொடுக்கும். கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகளை கவனித்து பார்த்தாயானால் நிச்சயமாக உனக்கு புரிந்துவிடும். உன்னை தேடி வருவது எல்லாமுமே உனக்கு என்னவென்று உணர்ந்துவிடும். உன்னோடு நான் இருக்கின்ற காலம் உனக்கு எல்லாவற்றையுமே நிறைவாக எடுத்துச் சொல்லும் காலம் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த கருப்பன் எதிர் நின்று உனக்கு எதை கொடுத்தாலும் அதையெல்லாம் தெரிந்து புரிந்து உன் வாழ்க்கையாக நீ மாற்றிவிட எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த தருணங்கள் இந்த வாழ்க்கையில் என்ன கொடுத்தாலும் அதையெல்லாம் என் பிள்ளை ஒருபோதும் நீ விட்டு விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கட்டும். நான் வரும் பொழுது உன் வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை நிறைவாக கொடுக்கட்டும். என்னாலும் இந்த கருப்பன் உனக்காக வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு வேண்டியபடி எல்லா சந்தர்ப்பங்களையும் உனக்கு நான் கொண்டு வந்து உன் முன்னால் நிறுத்துகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கருப்பன் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் என்பதனை நீ உணர்கின்ற நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா விஷயங்களையுமே சரியாகவே உனக்கு சொல்லித் தரட்டும். அப்பனின் அன்பு உனக்கு எல்லாவற்றையுமே நிறைவாக கொண்டு வந்து உன் கைகளில் ஒப்படைக்கட்டும். கருப்பனின் அன்பு ஒருபோதும் உன்னை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் விட்டு விடாது. கருப்பனின் அன்பு கொண்டு நான் உனக்கு இன்று சொன்ன விஷயம் உனக்கு புரியும் என்றால் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் அரங்கேறத் தொடங்கும். கொஞ்சம் கொஞ்சமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல அதிர்ஷ்டங்கள் உனக்கு கிடைக்க தொடங்கும். உன்னோடு இந்த கருப்பன் நான் இருக்கும் பொருட்டு உனக்கு நடக்கக்கூடிய எல்லா சந்தோஷங்களையும் நீ உணரும்படி உனக்கான அத்தனையும் சரிவர உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பன் எண்ணியது போல உனக்கு எல்லாவற்றிலுமே நான் இருந்து கொடுப்பதை நீ புரிந்து கொண்டு நீ விரும்பியதை எல்லாம் மனநிறைவோடு பெற்றுக்கொண்டு எப்பொழுதும் தயங்காமல் இரு. எதையுமே எதிர்பார்த்து நடப்பதில்லை. இந்த வாழ்க்கை எந்த விஷயங்களையும் நினைத்து உன்னை வருத்தப்படச் செய்வதில்லை. உன்னோடு நான் இருக்கின்ற நேரம் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக உணர்த்தட்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உன் வாழ்க்கை அத்தனை அதிர்ஷ்டங்களையும் உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்கட்டும்.
காலத்தின் கட்டாயம் உனக்கு இதுவெல்லாம் நடக்க வேண்டும் என்பது விதியாகும் பொழுது உன்னை மீட்டெடுக்க வேண்டியதும் கருப்பனின் கட்டாயம் அல்லவா? அதனால் கருப்பன் ஒருபொழுதும் இதை விட்டு விலகிச் செல்ல மாட்டேன் என்பதனை புரிந்து கொள். அப்பன் நடத்துகின்ற விஷயத்தினால் உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வருகிறது என்றால் உன்னை விட நான் அதிகமாக சந்தோஷப்படுவேன், உன்னை விட நான் அதிகமாக மகிழ்ச்சி அடைவேன் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எந்த இடத்திலும் என் பிள்ளை எதற்கும் நீ கலக்கம் கொண்டு தவிக்கக்கூடாது. உன்னை சுற்றிலும் நான் வரக்கூடிய நேரங்களை உணர்ந்து நீ நிச்சயமாக பெருமகிழ்ச்சியோடு உன் வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழ தயாராகிவிடு. கருப்பன் சொன்ன வார்த்தைகள் உன் வாழ்க்கையை மாற்றட்டும். என் குழந்தையின் வாழ்க்கையில் நடக்கின்ற பல விஷயங்கள் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கைகளை நிச்சயமாக கொடுக்கட்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னாலும் இந்த கருப்பன் உன்னை தொடர்வேன். எந்த நொடியிலும் உன்னை சுற்றி வந்து நான் உனக்கான அதிர்ஷ்டத்தை என்னவென்று உனக்கு சொல்லிக் கொடுப்பேன் என்பதனை நீ ஒரு நொடியிலும் விட்டுவிடக்கூடாது என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.